இந்த கார்த்திகை தீபத்துக்கும் நான் கேட்டேன் நேற்று லெனின்ட்ட நம்ம தம்பி இந்த கார்த்திகை தீபத்துக்கும் தீபத்துக்கும் இந்த இவங்க பிஜேபி ஆர்எஸ்ஸுக்கு என்னங்கடா சம்மந்தம் நாங்கள் பாட்டுக்கு இங்கிட்டு முருகன் அப்படின்னு நாங்கள் கொண்டாடி தரோம் ஓ நீங்கள் ராமருக்குமாரி நிலையிறீங்க நாங்கள் தான் அதை கூப்பிடவே இல்லையே ராமரை நாங்கள் கூப்பிடவே இல்லை நாங்கள் எங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு நாங்கள் அந்த திரியோட அளவு எங்கள் அண்ணன் சொன்னாங்க யார் பெரியவர் சொன்னார் திரியோட அளவை எத்தனையோ கிலோ நெய் ஊற்றுணுமானே அந்த அண்டா செய்கிறதுக்கு ஒருத்தர் அந்த திரி செஞ்சு வைக்கிறதுக்கு ஒருத்தர் அது எல்லாருமே அதாவது ஆண்டாண்டு காலமாக அவங்கவுங்க சமூகத்தில் அவங்க இதுதான் பண்ணணும்னு வரையறுத்து வச்சுருக்காங்க இவன் ஒரு ஆர்டர் போட ஒரு நாலு இது அரைக்குழ நெய்யை தூக்கிட்டு போகிறாங்க உண்மையிலே த முதல்வருக்கு வந்து நான் கூட முதல்ல சொன்னேன் இந்த நாற்பத்தோரு கொலை நடந்ததுக்கு ரொம்ப ஒரு சாத்விகமாக நடந்துக்கிட்டார் அதாவது நான் சொன்னேன் இவ்வளவு மெத்தனை உங்களுக்கு தேவை வைச்சு இவ்வளவு பெருந்தன்மை தேவையில்லைன்னு என்னன்னா அவச்ச இப்போ பாருங்க இப்போ நாற்பத்தொன்று மறந்துட்டோமா நாற்பத்தொன்று மறந்தாச்சு எஸ்ஐஆர மறந்தாச்சு இப்போ திருப்பங்குடத்தில் வந்துட்டோம் அவங்களுக்கு ஒரு இதைத்தான் எதிர்பார்த்தாங்க அவங்க வந்து பனையூரை விட்டு நம்ம வெளியே கிளப்பிடக்கூடாது அவன் பாட்டு பனையை கிடைக்கட்டும் அதை பத்தி நீங்க யாரும் பேசுற நம்ம மறந்துடும் நினைச்சாங்க மறந்துட்டோம் மறந்துட்டும் நாம விடுறது இல்லை அடுத்து எஸ்ஐஆர் எங்க தான் சிட்டு சொல்லிச்சு அண்ணே பெரிய குலப்படிவுனே ஒரு ஒரு எந்த இடத்துல ஒரு லட்சம் உங்க சிலம் போடு ஆயிரம் வழக்கில் ஒரு லட்சம் வாக்காளர் சிலம் மாற்றி குடியமர்த்திருக்காங்க ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களும் இப்போ நாளைக்கு போய் எங்களுக்கு போராட்டம் இருக்குன்னு நாங்கள் எல்லோரும் போய் அது போய் நாங்கள் வந்து வாக்குவாதம் பண்ண வேண்டியிருக்கு போராட வேண்டியிருக்கு இந்த குலப்படியை நம்ம மறந்துடுங்கிறதுக்காக தான் இந்த திருப்பரங்குன்றோம் நீ நல்லா கா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் தான் அந்த ஹெச் ராஜா பொய் ராஜா வயிராஜா எல்லாம் வந்திருப்பாங்க முதல் நாள் வரல ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போகல முதல் நாள் இந்த பரிச்சை இந்த ஊசி போட்டால் தாங்கிறதுக்கு முயலும் எலியும் வச்சுருப்பாங்கல்ல அது மாதிரி கூட அனுப்பிட்டாங்க முன்னாடி முதல் நாள் மொத்தம் இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க கரெக்டாக வந்து நூற்றம்பது வருஷமாக ஏற்றிட்டுருக்காங்க கரெக்டாக பிள்ளையார் கோயில் அதுக்கு நேர் மேலே விளக்கு விளக்கிது அங்கேயே சொல்கிறாங்க நாங்கள் பாட்டு சிவனேந்தாண்டாக கும்பிட்டுட்ருக்கோம் உங்களை யார்ரா கூப்பிட்டா நீங்கள் யார்றான்னு கேட்குறோம் இவங்களுக்கு தேர்தல் நெருங்கிருச்சு டிசம்பர் ஆறு நல்லா கவனிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் தான் டிசம்பர் ஆறில் எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம் ஆனால் இப்போ தான் வந்து முதலமைச்சருக்கு ஒரு ராயல் சலீட் ஏன்னா இந்த கில்லி மாதிரி இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை முடிச்சு வச்சுருக்குல அதாவது அந்த கமிஷனருங்க அற்புதமாக அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார் அதாவது அது கூட எழுதிட்டு வந்தேன் ஆமாம் இவங்க இப்போது மேலே ஏத்தனுங்கிறாங்க அப்போ அந்த கமிஷனர் சொல்கிறாரு வி ஆர் நாட் அலோவிங் வி ஃபேஸ் த கான்சிக் அப்படிங்கிறார் இவங்க பொத்திட்டு போயிட்டாங்க என்ன நேற்று ஒருத்தர் போனார் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் சிலிப்பர் செல்னு ஆ நாயேந்திரன் போனார் ஏன் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது அடே இந்தியாவில் தாண்டா இருக்குது அயோத்தியில் பண்ணுவேன் இந்த நீங்கள் உங்களுடைய இந்த இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காதராங்கிறதான் ஏன்னா தமிழ்நாடு ஏன்னா டேய் நாங்கள் எங்கள் தமிழ் கடவுள் முருகன் நீங்கள் முருகனுக்கு இல்லை தமிழுக்கே எதுவும் செய்ய செய்யாதவங்க நீங்கள் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறீங்க அந்த சனியை போகுது போ ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழை தமிழுக்கு தமிழ வழங்குறக்கா முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை ஏன்னா அங்கங்கே வச்சு பார்த்தாங்கண்ண தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது உள்ளே புகுந்துடலான்னு பார்க்குறான் இல்லை அதுவும் கொல்லப்புறமா சந்து வழியா எதுக்குள்ளேயாவது வந்துடலான்னு பார்க்கறான் முடியலை அப்போ நீதிபதி சாமிநாதன் அறிக்கை சாமிநாதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு ஹச்சு சொல்கிறான் சொல்கிறோம் ஹச்ராஜான்னு நான் வர அதாவது இந்த சபை வந்து ரொம்ப மரியாதையான சபை அமை பேசக்கூடாது என பெருசுலாம் உட்காந்துருக்கு பெரிய அப்போ ஹச்ராஜா சிற்பால் எடுத்து அடிப்பேங்கிறான் புரியுதா அந்த வாயி முன்னாடி என்ன சொல்லிச்சு ஹைகோர்ட் ஆகுது மயிராவது அதே வாய் இப்ப ஐகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு அதை ஓவே பண்ணாதவன சிறுபால் அடிக்கணுங்கிறான் இவங்களை எங்க போய் அடிக்கிறது அதை உள்துறை நம்ம உள்துறை அமைச்சர் நமக்கு தானே ஆனா அவங்க அமித்ஷா அவர் வந்து சபரிமலை ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு அதுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம் நமக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி அப்போ அவர் சொல்றார் உள்துறை அமைச்சர்

இது கொடுத்தா இது இதை உடனே கையில் எடுத்து இதை உடனே வந்து நிறைவேற்றணுன்னு துடிக்கிறாங்க ஆனால் சபரிமலை கொடுத்ததே அது வந்து மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி கொடுக்க நீதிபதிக்கு ஆர்டர் போடுறாரு உள்துறை அமைச்சர் ஆக இவனு எல்லாம் என்ன நினைக்கிறான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மாத்திரம் புகுறவே முடியலடா சுற்றி முற்றி பார்த்தா எல்லாருமே ஸ்டாலினாக இருக்காங்க திருமண மக்கள்லாம் ஸ்டாலின் திருமண மக்கள்லாம் திராவிட மாடல்னால் வாட் இஸ் திராவிட மாடல் வெங்காயம் இதாண்டா திராவிட மாடல் நீ போய் நீ போய் கண்டடத்துலலாம் போய் தீபம் ஏற்ற முடியாது அவன் என்ன சொல்றான் டே நேற்று சம்பந்தப்பட்ட அர்ச்சகர்கள் அச்சகர்களும் அதாவது திருப்பரங்குன்றம் அந்த கோயில் அர்ச்சகர்களும் அறநிலைய அறநிலையத்துறை அதிகாரியும் சேர்ந்து ஒரு லெட்ரு சாமிநாதன் கொடுத்துட்டாங்க யார் நம்ம நீதிபதி சாமிநாதனுக்கு ஐயா கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் தீபத்தை வச்சாச்சு எரிச்சாச்சு மக்கள் வந்து கும்பிட்டாச்சு எங்க வேலை முடிஞ்சின்னு அடுத்த வருஷம் தான் இந்த சோழியில் நீ உள்ள வராதேன்னு அவங்க ஒரு லெட்டரும் கொடுத்துட்டாங்க இப்போ நீதிபதி எதுக்குள்ளே உள்ளே வரணும்னு அவருக்கும் புரியல இப்போ உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தெளிவாக இருக்க நம்ம ஆள்கள் நம்ம ஆள்கள் ஒரு தீர்க்கமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணது அடுத்து உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதும் உச்ச நீதிமன்றத்துக்கு அவ்வளவு ஆதாரங்களோடு கொடுக்குறான் அவங்க கேட்பாங்கல்ல டே இந்த விளக்கு அதான் அதனது என்னென்ன அளவை நில அளவை தூணில் தான் விளக்கு வச்சாங்கன்னா ஆதாரத்தை குரான் கேட்பானா இல்லையா அவனால் அவ்வளவு நம்ம நம்ம கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு சாதமாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவ்வளவு ஆதாரத்தை திருப்பரங்குன்றம் சார்பாக கொண்டு போய் நம்ம கோயிலில் இந்த இந்த இடத்துல தான் தீபத்தை கொண்டு எரிச்சாங்கிறதுக்கு நூற்றி வரு ஐம்பது வருஷத்துக்கான ஆதாரத்தை கொண்டு போய் அது இவனளுக்கு ஆதாரம் இல்லாம போய் இவன் நிக்கிறான் திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வந்து தெளிவா இருக்காங்க போய் கேட்டிங்களா மூடுங்க மூடுங்க அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் வாட்டுக்கு நாங்க சோர்ஜின் திறமரா இது வர்ற வச்சு தானே எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க ஆக இவன் மத்திய போர்ஸ் அந்த போர்ஸ் இந்த போர்ஸ் எந்த போர்ஸையும் இவங்க வந்து கொண்டு போய் உள்ள தீபம் ஏற்றினாலும் ஒன் ஃபார்ட்டி அதெல்லாம் சார் நான் வந்து நம்ம சிஎம் எத்தனையோ நடவடிக்கை எடுத்திருக்காரு எனக்கு திருப்பரங்குடத்தில் எடுத்த நடவடிக்கை ஹேட் ஸ்டாஃப் சார் அது வந்து உண்மையிலேயே கில்லி மாதிரி நான் அந்த அந்த கில்லியே சொல்லலை இந்த கில்லி மாதிரி கில்லி மாதிரி ஒரு விஷயத்த அன்னைக்கே பட்டு பட்டுன்னு முடிச்சது சார் எனக்கு அந்த கரூர் விஷயத்தில் கூட நான் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா இவ்வளவானே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையோடு இருக்கிறது ஏன்னா அப்படிமே ஆனால் இந்த விஷயத்தில் அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறோமா அந்த எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி இந்த விஷயத்த திருப்பரங்கூடத்தை சார் விட்டுருந்தா இன்னொரு அயோத்தி தான் சார் இன்னொரு ஐம்பது ஆக ஒரு மனுஷன் எங்க கையில் எடுக்கணும் எங்க எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்கூடத்தை இப்பயும் சொன்னேன் அண்ணன்ட்ட ஆனால் திருப்பூர் கூட தான் தோற்று போயிட்டாங்களேண்ணே அப்புறம் மறுபடியும் எதுக்குன்னு அப்படின்னா இல்லைண்ணே உச்ச நீதிமன்றம் சின்ன தொடுப்பு இருக்குன்னு அங்கேயும் தொடுத்துலாம் வர முடியாது ஏன்னா ஆரம்பமே இங்கே அடித்த அடி இருக்குல்ல வாழ்க்கையில் இனிமேல் தான் தமிழ்நாட்டை நினைச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி இனிமேல் அவங்க எங்கேயும் வீட்டிலேயே விளக்காத மாட்டாங்க அவங்க வீட்டில் கூட மாட்டாங்க அடி வேண்டா அடித்த அடி இன்னும் நமக்கு முருகு வீங்குதுரா அப்படின்ட்டு ஆனால் உண்மையில் உமாகக்கா சொன்ன மாதிரி நீங்கள் நம்ம சிலிபஸில் நைட்டு காப்பாற்றுனது அவர் தான் அந்த மலையில் இந்த குரூப் எப்படி ஏறுவாங்கிறீங்க எங்கள் மலை ஏறினது எனக்கு தானே தெரியும் எப்படி ஏறுதறான்னு எப்படி ஏறுவாங்க சே உங்களை பாதுகாத்தது தலைவர் அதுக்கே நீங்கள் அவர் அவர் உங்கள் உங்கள் அறையில அவர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடணுடா எங்கள் உயிரை காப்பாற்றினேன் அன்பு தலை அன்பு தலைவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள் வணக்கங்கள் சொல்லணும்டா ஏன்னா முதல் நாள் வராததுக்கு அதான காரணம் நிச்சயமாக போடு இருக்குது அப்படின்னு வரல அடுத்த நாள் வந்தான் நானும் நானும் கைதாகிறேன் கைதாகினது நம்ம வடிவில் என்ன சொல்வார் ஆ நானும் ரவுடி தான் ரவுடி தான் ரபடிதான்ட்டு அதே மாதிரி வண்டியிலே ஏறினான் ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்துலையும் தான் நடந்துக்கிட்டார் ரெண்டு இழு இழுப்பு இழுப்பு இழுத்து உள்ளே போட்டுருந்தாங்கன்னா ஒரு புயல் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே தலை வச்சே படுக்க மாட்டான் ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்டா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு இன்னமும் எந்த ரூபத்திலேயாவது வரணும்னு நினச்சிட்ருக்கான் இனிமேல் எந்த ரூபத்தையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திருப்பரங்குணத்தில் ஒரு பெரிய ஆப்பு பிஜேபிக்கு வச்சது இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் இனிமேலும் தலை வச்சு படுக்காதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த எடுத்துக்காட்டுக்கு அதை நான் சொன்னேன் அண்ணன்ட்ட இந்த திராவிடன்னு இந்த எத்தனை கட்சிகள்னா இதுக்கு போராட்டத்தில் உள்ளே வருதுன்னு ஒன்று திராவிட மக்கள் இது திராவிட தமிழ் திராவிட இயக்க தமிழ் பேரவை இன்னொன்று நம்ம திராவிட கழகம் இன்னொன்று எங்கள் கோவை ராமகிருஷ்ணன் குரூப்பு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிடம் பேரில் வச்சுருந்த ஆ மணியண்ண இது இவ் இவ்வளவு பேர் தாங்க இதுக்கு இருக்கிறோம் இவங்க தானே உண்மையான திராவிட இந்த திராவிடம் வச்சுருந்த மற்றவங்க இருக்கான் பாருங்கள் தாவேக்கா அதிமுக வெங்காயக்கா கருப்டிக்கா இவெல்லாம் இனிமேல் திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலே அடிக்கணும் ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து வரலடா நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும் அது நம்ம ஈபிஎஸ் சொல்கிறாரு என்னென்ன சொன்னார் ஆ திமுக அண்ணா ரொம்ப பக்குவமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாராம் மூதேவி அதை விட்டுருந்தா இப்போ உங்கள் ஆட்சி நடந்தது இதே மாதிரி அந்த நில அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சுருந்துருக்கலாமா ஏன் வைக்கலை ஏன் வைக்கல ஏன்னா இது முருகன் மக்கள் தமிழன் இல்லை சம்பந்தப்பட்டது அப்போ ஒருத்தனுக்கு ஒத்து ஊத்தணும்னா என்ன எடுத்து ஊதுறோன்னா நினச்சிக்கணும்ல எதை எடுத்து ஊதுறேன்னா நினச்சிக்கணும்ல ஓட்டுங்கிற ஒரு பிச்சைக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வாயை பொத்திகிட்டே இருக்கான் இப்போ புதுசாக சேர்ந்த நம்பால் ஒருத்தர் சொல்கிறாரு அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதான் அப்படி ஆவா தானே அவர் செல்லு அங்க இருக்கிற சிலிப்பர் செல்லு அவர் பொத்திக்கிட்டு இருக்கிற சரிதா அப்படின்னாரு அடே அவன் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும் கரெக்ட் தான் ஆனா என்ன வருத்தனா இத எதுக்க வேண்டிய எல்லாருமே இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக என்ன நம்ம துராவத்தையும் நம்ம துவாரத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்காம பாருங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது இருந்தாலும் இப்போ போராடுகிற இந்த திராவிட இயக்க திராவிட மாடல் தலை தலைவர்களும் நம்ம அவங்களோட சேர்ந்த நம்ம எல்லாருமே பிஜேபிக்கு வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு வச்ச ஆப்பு திராபு தான் இனிமேலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் வச்ச ஆப்பு மாதிரி எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி நன்றி